ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுர காண்டம். அதில் 5. தாரகன் பெற்ற மார்புப் பதக்கம். தன் நகரத்தைச் சுற்றிலும் அசுரப் படைகள் முற்றுகையிட்டிருக்கும் விஷயத்தைத் தெரிந்து கொண்ட நிருதி கதி கலக்கமடைந்தவனாகத் தாரகாசுரனிடம் ஓடோடியும் வந்து, சுவாமி, நான் தங்களுடைய உறவினர்களில் ஒருவனாக மாறி விடுகிறேன். தங்களுடைய ஆக்ஞையைப் பெற்றே இங்கே வாழ்ந்து வருவேன். உறவினரைக் காப்பதற்காக என்னுடைய நகரத்தையும் செல்வங்களையும் தாங்கள்தான் பாதுகாத்துக் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அப்படியே செய்வதாக தாரகாசுரன் கூறி நிருதியை அவனுடைய பட்டினத்திற்கு திரும்பி அனுப்பிவிட்டு அடுத்ததாக வருணனுடைய பட்டினத்தை நோக்கிச் சென்று அந்நகரத்தையும் கொள்ளையிட முனைந்தான். அசுரப் படையினரின் வருகையை அறிந்து கொண்ட வருணனோ தன் பட்டினத்திலிருந்து வெளிக்கிளம்பிக் கடலில் சென்று ஒளிந்து கொண்டு விட்டான். உடனே அசுரப் படைகள் அந்த பிரம்மாண்டமான பட்டினத்தில் தங்கி வசித்து வருபவர்கள், அங்குமிங்கும் பயந்தோடுபவர்கள் முதலானவர்களின் ஆடை அணிமணிகளையும் சகல செல்வங்களையும் கொள்ளையிட்டு விட்டு அங்கிருந்து வெளிக்கிளம்பி வாயுதேவனின் பட்டினத்திற்குள் புகுந்து கொண்டனர். வாயுதேவனோ பயந்து நடுங்கியவனாக இருண்ட உலகத்திற்குச் சென்று மறைந்து கொண்டு விட்டான். நான்கு திசைகளிலும் ஒளி வீசி திகழும் வாயுதேவனின் நகரத்தை தாரகாசுரன் சூறையாடி அழித்தான். இப்படியாக அசுர வீரர்கள் அனைவரும் 8 திக்குகளிலும் சென்று வெற்றி கொடியை நாட்டிவிட்டு
அதன் பிறகு நாகர்களையும் வெல்லக் கருதி பாதாள லோகத்தை நோக்கிப் படையெடுத்துச் சென்றார்கள். நாகலோக வீரர்களுக்கும் அசுரப் படையினருக்கும் யுத்தம் மூண்டு அதில் நாகராஜர்களே தோல்வியை தழுவிக் கொண்டார்கள். அவர்கள் சூரபத்மராஜனுக்கு விசித்திரமான இரத்தினங்களை கணக்கில்லாமல் வாரிக் கொடுத்தார்கள். சூரபத்மனும் அந்த உலகத்திலுள்ள அமிர்தத்தை அருந்தி தங்கியிருந்த அசுரர்களினால் அதிக பிரியத்தோடு வணங்கப்பட்டு அங்குள்ள அற்புதமான காட்சிகளையும் அதி அழகான பிலத்வாரங்களையும் கண்டு ரசித்து ஒரு நாள் முழுவதும் அங்கேயே தங்கியிருந்தான். பிறகு
அவன் இங்கிருந்து தன் படைவீரர்களுடன் கிளம்பிச் சென்று மறுபடியும் பூலோகத்திற்கே விரைந்து வந்து சேர்ந்தான். அவன் அங்குள்ள பற்பலவிதமான தீவுகளுக்கும் சென்று அங்குள்ள விசித்திரங்களையெல்லாம் கண்டுகளித்துக் கடைசியில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனை வெல்ல விரும்பி பாற்கடலை நோக்கிச் சென்றான். அப்போது அசுரப் படை வீரர்கள் அனைவரும் மதம் கொண்ட யானைகளைப் போன்ற உன்மத்த நிலையில் பாற்கடலினுள் புகுந்து அங்கு பெருகியோடிய பாலை ஏராளமாகக் குடித்துக் கடலை ஒரே அடியாகக் கலக்கிவிட்டன. அசுர வீரர்களின் இத்தகைய ஆரவார சப்தத்தைக் கேட்ட பரந்தாமனின் பத்தினிகளான மகாலட்சுமியும் பூதேவியும் அஞ்சி நடுநடுங்கியவர்களாக தங்கள் நாயகரின் அருகில் சென்று பள்ளி கொண்டிருக்கும் பெருமானை உசுப்பி எழுப்பினார்கள். பிரபோ! ஆதிசேஷனின் படுக்கையில் படுத்து நீங்கள் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் இருவரும் எப்படி பயந்து நடுங்குகிறோம் தெரியுமா? சீக்கிரமாக நித்திரையிலிருந்து எழுந்து அச்சத்தினால் கதி கலங்கியிருக்கும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும் என்று அவ்விரு தேவியரும் வேண்டிக் கொண்டார்கள். உடனே மகாவிஷ்ணு தம் அறிதுயிலிலிருந்து கண் விழித்து எழுந்திருப்பதற்குள்ளாகவே அசுரப் படைகள் அனைத்தும் அவரை சூழ்ந்து கொண்டு விட்டன. இதைக் கண்டதும் மகா புத்திசாலியான பரந்தாமன் கௌமோதகி என்னும் கதை, நந்தகம் என்னும் கத்தி, பாஞ்சசன்யம் என்னும் சங்கம், சுதர்சனம் என்னும் சக்கரம், சார்ங்கம் என்னும் வில் ஆகியவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு கச்சை கட்டி கவசம் அணிந்து அம்புராத் தூணியினையும் தம் முதுகில் மாட்டிக் கொண்டு தம் வாகனமாகிய கருடனின் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். அவர் விரைவில் சூரபத்மனின் சேனைகளை நெருங்கி தம் இடது கையில் வில்லை எடுத்து வலது கையினால் அதில் நாணேற்றி தாரகாசுரனின் படை வீரர்களின் மீது அதி துரிதமாக அஸ்திரங்களைப் பொழியலானார். அந்த அஸ்திரங்களினால் தாக்கப்பட்ட அசுரப் படை வீரர்களில் பலர் உயிர் துறந்தார்கள். மற்றும் பலரோ கைகால்கள் துண்டிக்கப்பட்டு முண்டமான உருவத்தோடு ஓடிச் சென்று தாரகனை தஞ்சமடைந்தார்கள். தன் படை வீரர்களின் அவல நிலைமையைக் கண்ட தாரகாசுரன் வெகுண்டு எழுந்தவனாக தானே மகாவிஷ்ணுவோடு போரிடுவதற்காக புறப்பட்டுச் சென்றான். அவன் தன் கையில் பிடித்திருந்த வில்லில் பெருத்த முழக்கமிட்டபடியே நாணை ஏற்றி அதில் பலவிதமான சக்தி வாய்ந்த அஸ்திரங்களையும் தொடுத்து மகாவிஷ்ணுவின் வாகனமாகிய
கருடனின் உடம்பின் மீது பிரயோகித்தான். அப்பாணங்கள் தாக்கியதால் கருடனின் தேகத்திலிருந்து இரத்தம் பெருக்கெடுத்தோடியது. அதைக் கண்ட திருமால் அளவு கடந்த கோபாவேசத்தோடு தாரகாசுரனின் சரீரத்தைக் குறிபார்த்து அதிக கூர்மையான பாணங்களைத் தொடுத்தார். அவனுடைய ரதத்தையும் ரத சாரதியையும் தம்முடைய பாணங்களினால் தவிடு பொடியாக்கினார். தாரகனும் அதை பார்த்து கொண்டு சும்மாயிருக்கவில்லை. அவனும் பதிலுக்கு அநேக அஸ்திரங்களை பிரயோகித்து மகாவிஷ்ணுவை தாக்க முயன்றார். அந்த அஸ்திரங்களினால் தாக்கப்பட்ட மகாவிஷ்ணுவின் தேகத்திலிருந்து கவசம் உடைந்து சிதறி இரத்தமும் பெருகியோடியது. அவர் அதிக சீற்றமடைந்தவராக மர்ம ஸ்தானங்களை துளைத்துச் செல்லும்படியான சக்தி வாய்ந்த சில நாரச பாணங்களை விடுத்து அவனுடைய உடலை சிதறடித்துவிட முயன்றார். சூலாயுதத்தினாலும் ஏராளமான அஸ்திரங்களினாலும் அவனுடைய ரதத்தை பொடி பொடியாக்கி அவனுடைய வில்லையும் தூள் தூளாக்கி விட்டார். தாரகனோ அதிக கோபத்துடன் மற்றொரு உறுதியான வில்லை எடுத்து திருமாலின் மீது பலவிதமான பாணங்களையும் சரமாரியாக பிரயோகித்தான். ஆனால் மாயாவியும் அநேக வடிவங்களைக் கொண்டவருமாகிய பரந்தாமனோ லட்சம் கோடி அஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வோரிடமாகச் சென்று இருந்து அசுரனை குறிபார்த்து பிரயோகித்தார். உடனே தாரகன் தன் அன்னை உபதேசித்த மந்திரத்தை மனதில் ஜபித்து கொண்டு பலவித வடிவங்களினாலும் மாறுபட்டிருக்கும் மகாவிஷ்ணுவை கணக்கில்லாத பாணங்களினால் தாக்கி அழிக்க முயற்சி செய்தான். இப்படியாக போர்க்கலையில் தலைசிறந்த மேதாவிகளாகிய அந்த மகாவிஷ்ணுவும் தாரகாசுரனும் அதி சுறுசுறுப்பாகவும் மும்முரமாகவும் 12 வருஷ காலம் இடைவிடாமல் தொடர்ந்து போரிட்டார்கள். அப்போது மகாவிஷ்ணு கைடபன் என்னும் அசுரனை கொன்றுவிட்டு தமது கரத்திலிருந்து கௌமோதகி என்னும் அதிமூர்க்கமான கதையை கரகரவென்று சுழற்றி தாரகாசுரனை குறிபார்த்து எறிந்தார். ஆனால் அந்த கதையை தாரகன் தன்னுடைய கதையினால் அடித்து தடுத்துவிட்டான். அடுத்ததாக விஷ்ணு அவனை நோக்கி எறிந்த நந்தகம் என்னும் கத்தியும் அவ்வாறே பயனில்லாமல் பூமியில் போய் விழுந்து விட்டது. அதன் பிறகு தாரகாசுரன் தன் கையில் மிகப்பெரிய கதாயுதம் ஒன்றை எடுத்து மகாவிஷ்ணுவை கொன்றுவிடத் துணிந்தவன் போல் அவருடைய அருகில் விரைந்தோடி வந்தான். அதைக் கண்டதும் பெருமான் தம் சங்கை எடுத்து ஊதி பகைவர்கள் அனைத்தையும் முறியடித்து விடக்கூடிய
தன்மை வாய்ந்த மிக பயங்கரமான சுதர்சன சக்கரத்தை எடுத்து அசுரனுடைய வஜ்ரம் போன்ற மார்பை குறிபார்த்து பிரயோகம் செய்தார். ஆனால் என்ன ஆச்சரியம்! மகாவிஷ்ணுவின் சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரமோ அசுரனுடைய மார்பில் பட்டதும் அவனுடைய மார்பை இரு கூறாகப் பிளக்காமல் அவனுடைய மார்பில் பதக்கமாக அமர்ந்துவிட்டது. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.